கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் தேவன் கொடுக்கிற ஒரு வார்த்தை, இந்த நாளுக்கான வார்த்தை ரொம்ப அற்புதமானது. பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் 16வது சங்கீதம் 8வது வசனத்தை பாருங்க. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அதே வார்த்தையை 11ல பாருங்க, உமது உடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. அப்போ கர்த்தருடைய வலது பக்கத்துல, வலது பாரிசம் என்றால் கடவுள் அதிகாரம். வலது பாரிசம் என்பது நீங்க போய் கூகுள்ல பார்த்தீங்கன்னா அழகா சொல்லியிருக்கோம். கடவுளுக்கு அதிகாரம், மகிமை, மேன்மை, கடவுளுக்கு சமமாக அவர் தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்துவது. இயேசு கடவுளுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அதனால்தான் தாவீதின் ஆட்சி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. தாவீதின் வம்சத்துல இயேசு உயர்த்தப்படுகிறார். இப்போ வாங்க, வலது பாரிசத்துல என்ன அதிகாரம்? சகரியா அப்படியே கடைசி அந்த ஆசாரிய உரிமை பெற்று பலி செலுத்த தொடங்கும் போது வலது பாரிசத்தில் நின்று சொன்ன வார்த்தை, சகரியாவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அப்போ உங்க வேண்டுதலை கர்த்தர் ஆலயத்தில் கேட்டிருக்கிறார். அதே போல ஒவ்வொரு காலகட்டத்தில் பாருங்க, ஒவ்வொருத்தரை அவர் உயர்த்தும் போது யோசேப்புக்கு ஆக ஒரு அந்த பார்வோனுடைய தூக்கத்தை கலைச்சிட்டார். ராத்திரி முழுவதும் தூங்கல, 2 தரிசனம் அவனை கலங்கடித்தது. அது யோசேப்பை கொண்டு மேல வைக்கிறதுக்காக. அதே போல பாருங்க, ஒரு மொர்தெகாயை உயர்த்துவதற்காக அந்த ஆகாபுக்கு ஒரு தூக்கத்தை கலைச்சிட்டார். ஆகாஸ்வேருக்கு தூக்கத்தை கலைச்சார். ஆமானுக்கு நிம்மதியை கலைச்சிட்டார். அவன் சொல்றான்ல, அவன் யூதன் ஆனால் நீர் தாழ்ந்து போவது நிச்சயம். நான் சொல்றேன், நீ ஜெபிக்கிற பிள்ளையானால் உனக்கு முன்னால உன்னை எதிர்க்கிறவன், உன்னை நிந்திக்கிறவன், உன்னை தூஷிக்கிறவன் தாழ்த்தப்படுவது நிச்சயம். நீங்க உயர்த்தப்படுவது உறுதி. தாவீத தானியேலை கொண்டு போட்டாங்க. அவ்வளவு பொறாமப்பட்டவனு தான் போனான். தானியேல் அழகா வெளியே வந்தான். அப்படி நீங்க மேன்மைப்படுத்தப்படுவீங்க, சத்துருக்கள் தாழ்த்தப்படுவாங்க. எங்களால தகப்பனே, நல்ல மங்களகரமான வார்த்தையா நான் சொன்னது போல ஆண்டவரே, வலது பாரிசத்தில் அதிகாரத்தை வைத்திருக்கிறீங்க, மேன்மையை வைத்திருக்க, மகிமையை உங்க பிள்ளைகளாகி நாங்க அந்த மேன்மையும் மகிமையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.